சுற்றுலா படகுகளை இயக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து புதுச்சேரி துறைமுக பகுதியில் கட்டுமர படகு மீனவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ராஜகுமாரிடம் கேட்டு பெறலாம். ராஜகுமார், வணக்கம். சுற்றுலா படகுகளை இயக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கட்டுமர படகு மீனவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த போராட்டத்தின் வாயிலாக அவர்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன, பதிவு பண்ணுங்க.
புதுச்சேரி தேங்காய்த்திட்டு பகுதியில் மீனவர்களுக்கான துறைமுக பகுதி உள்ளது. இந்த துறைமுக முகத்துவாரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஆற்று பகுதியில் கட்டுமர படகுகளில் மீன் பிடித்து வருகின்றனர். சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட கட்டுமர படகுகளை சேர்ந்தவர்களும் மீனவர்களும் இந்த தொழிலில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் இப்பகுதிகளில் சுற்றுலாத்துறை சார்பில் சுற்றுலா படகுகளை இயக்க அரசு அனுமதி அளித்துள்ளதால் தனியார் பலர் இந்த பகுதிகளில் சுற்றுலா படகுகளை இயக்கி வருகின்றனர். இதனால் கட்டுமர படகுகள் மூலம் மீன் பிடிப்பவர்கள் வலைகளும் சேதமடைவதாகவும் மீன் வளமும் குறைந்து வருவதாகவும் இதனால் அந்த பகுதியில் சுற்றுலா படகுகளை இயக்க அனுமதிக்க கூடாது என முதல்வர் மற்றும் துறை சார்ந்த அமைச்சர்களிடம் மனு அளித்தும் அவர்கள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் தங்களது கட்டுமர படகுகளை முகத்துவார பகுதியின் குறுக்கே நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலாக தேங்காய்த்திட்டு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த முகத்துவார குறுக்கே கட்டுமர படகுகளை வரிசையாக நிறுத்தி அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் துறைமுகத்திற்கு வரக்கூடிய படகுகள் வர முடியாத ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டது. அதே போல துறைமுகத்திலிருந்து செல்லக்கூடிய படகுகளும் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டது. மேலும் அரசு இப்பிரச்சனையில் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அனைத்து விசைப்படகு மற்றும் கட்டுமர படகு உரிமையாளர்கள் மற்றும் மீனவர்களை ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டம் ஈடுபட உள்ளதாகவும் அவர்கள் எச்சரிக்கையும் விடுத்திருக்கின்றனர். ஏற்கனவே சுற்றுலா படகு என்ற பெயரில் அரசு அனுமதி அளித்து ஏற்கனவே கடந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு படகு விபத்துக்குள்ளாகி அதில் இருந்தவர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய நிலையில் தொடர்ந்து இது போன்ற செயல்கள் அரசு அனுமதி அளிப்பதால் பல்வேறு நபர்கள் அனுமதியின்றியும் படகுகளை இயக்குவதால் இதனால் மீன் வளமும் குறைவதாக எதிர்ப்பு தெரிவித்து தற்போது கட்டுப்பட கட்டுமர படகு மீனவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் புதுச்சேரி தேங்காய்த்திட்டு துறைமுக பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல ஒரு பரபரப்பான ஒரு சூழல் நிலவியது.
புதுச்சேரியில் கட்டுமர படகு மீனவர்களின் போராட்டம் குறித்தான முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜகுமார்.